பாஜகவை தள்ளிக்கிட்டு தவெக உள்ள கொண்டு வர்றதுக்கு ஒரு லாபி ஒர்க் பண்ணுது. உண்மையிலே அது நடந்ததுன்னா அண்ணாமலையும் அதற்கு ஒரு எதிர் அரசியலை பண்றார். அண்ணாமலைக்கு எதிர் அரசியல் வந்து சீமான ஸ்ரீலங்காவில் ஒரு லீடர் வந்து மூணு சதவீதத்திலிருந்து ஆட்சியை பிடிச்சிருக்காருல, முப்பது சதவீதத்துக்கு வந்த மாதிரி, அதே மாதிரி தலைவர்களுக்கு மக்களை வரவேற்பு இருக்குன்னு அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. ஆடு மாடு மேய்க்கிறதையும் மரமேறி கல்ல இருக்கிறதையும் அண்ணாமலை சாதகமாக பேசியிருக்கிறாரு. எளிய தலைவர்கள் ஜம்ப் பண்ணுவாங்கன்னு இருக்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலை பேட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா சீமான் சென்ட்ரிக்கா மூணு நாலு விஷயம் அதில் இருக்கு.
நிச்சயமா.
இது அண்ணாமலை சொல்றாருன்னு நினைக்காண்டாம். பலம் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved விஜய ஒரு பெரிய சக்தியாக கருதி, அது ஜானகி சிவாஜி ஐம்பது சீட்டு கொடுத்து ஒண்ணுமில்லாம போச்சு. கையில் வராத ஓட்டை யாருங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அப்படி நீங்க பாஜக மைனஸ் மந்திரி சபையில் பாஜக இடம் கொடுக்கறத விடக்கூடாது அப்படின்னு பாஜகவை கலத்தி விட்டா பதினெட்டு சதவீத என்டிஏ பார்ட்டிஸை சீமான சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணி எடப்பாடியை பதிமூணு சதவீதத்துக்கு தள்ளுறதுக்கு அண்ணாமலை தயாராக இருக்கார். தமிழ் பெரியார்களை முன்னிறுத்தி சீமான் களமாடுறாரு. இது தமிழக அரசியல்ல மிகப்பெரிய திருப்புமுனையாக கூட அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அண்ணா அன்னைக்கு தேசியத்துக்கு எதிராக திராவிடம் வந்த மாதிரி மூணு பெரியார்களுக்கு எதிராக தமிழ் பெரியார்களை சீமான் முன்னிறுத்துறது வந்து களத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாறுதலை தமிழ் அரசியலில் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதை தான்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டு வருகிற வேளையில் நேற்று வந்து திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய naam tamilar வந்து கூட்டணிக்கு வருவது வந்து தவறில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. சீமான் அவர்கள் தனித்து தான் போட்டியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட வெளிச்சமாக அறிவிச்ச பிறகும் இந்த மாதிரியான கட்சிகள் வந்து திரும்பி திரும்பி அதை கட்டமைப்பதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது தவறு இல்லை. ஒவ்வொருத்தரும் தங்களுக்குள்ள பலகீனங்களை ஓவர் கம் பண்ணதுக்கு கூட்டணிக்கு அழைக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை. அது எப்படி நம்ம தவறுன்னு சொல்லிட முடியும்? அது அவருக்கு உரிமை. அதற்கான முடிவெடுக்க வேண்டியது சீமானுக்கு. இது சீமான் தெளிவாக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு தானே அதை போயிட்டு இருக்கிறாரு. பெரியார் ஒரு சைடு, பெரியார் எதிர்ப்பாளர்கள் ஒரு சைடுன்னு சொல்லிட்டு தானே இருக்கிறாரு. சீமான் ஒரு பெரிய கட்சியாட்டு பெரிய அரசியல் சக்தியாக இருக்கனால அந்த முன்னுரிமையை கொடுத்து அவர் அழைக்கிறதுல என்ன இருக்குது? அழைக்கிறது வந்து சீமானுக்கு ஒரு வெயிட்டேஜ் தான், அதில் எந்த மாற்றம் இல்லை. அது என்னன்னா இன்னொரு ஆங்கிளில் சீமான் சப்பார்டினேட்டான ஒரு கட்சிக்கு ஆனவர் தாங்கிற ஒரு தோற்றத்தையும் கொடுக்கும். சீமானை பொறுத்தளவில் எட்டு சதவீத வாக்குங்கிறது வந்து சீமானுக்கு வாக்கு அல்ல. விஜயகாந்துக்கு எட்டு சதவீத வாக்கு விஜயகாந்துக்கு வாக்கு, கமல்ஹாசனுக்கு நாலு சதவீத வாக்கு கமல்ஹாசனுக்கு வாக்கு, இது விஜய் எத்தனை சதவீதம் எடுத்தாலும் அவருக்கு வாக்கு தான்.
நிச்சயமா.
சீமான் எடுத்த வாக்கு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் கொள்கை அடிப்படையில் ஒரு சதவீதத்துலேருந்து எட்டு சதவீதமாக வந்து இன்னைக்கு பதினெட்டு ஆகுதா என்ன ஆகுதான்னு பெரிய ஜம்பிங்கை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு வாக்கு. இது ஜம்பிங்கை எதிர்நோக்கி இருக்குங்கிறத உணர்ந்துக்கிட்ட பிறமொழியாளர்கள் தான் சீமானுக்கு எதிராக பண்ணுவாங்க. அந்த பிறமொழியாளர்கள் அவங்க மனச்சாட்சிக்கே தெரியும். அந்த பிறமொழியாளர்கள் பேரை சொல்லி என்னத்துக்கு, அவன் பெரியாரை சொல்லி இங்கே பெரிய ஒரு உத்தம வேஷம் போட்டுட்டு இங்கே தெரிவான், பெரியார் முகமூடியில் தெரிவான் அவன். ஓகே, அந்த தன்மையில தான் சீமான் இருக்கிறாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் எடப்பாடி பழனிசாமி தான் திமுக அணியை தோக்கடிக்கணும்னு நினைக்கும் போது எட்டு சதவீதம் எடுத்த சீமானையும் தன்னை அணிக்குள்ளே வந்தால் நல்லா இருக்கும்னு அவர் எதிர்பார்த்து அவர் கேட்குறத வந்து நம்ம தவறுன்னு நம்ம சொல்லிட முடியாது. அது அவர் அவர் விருப்பம், அவர் உரிமை.
Okay okay sir.
சீமான் அவர் பாதையில் தெளிவாக போவார்.
ஆனால் அவர் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து மறுபுறம் வந்து நாம் தமிழருக்கு ஒரு முக்கியத்துவத்தையும் ஏற்படுத்தல சார். இந்த வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய கட்சி சக்தியாக வந்து இப்போ நாம் தமிழர் இருக்காங்க, அதனால தான் அதிமுக வந்து கூட்டணிக்கு அழைக்குது அப்படின்ற ஒரு பாசிட்டிவான பார்வையும் நாம் தமிழர் மீது உருவாக்குது.
இல்லை, வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய கட்சியாங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. நாம் தமிழர் ஓட்டு ஜம்பிங்கில் தனிச்சு ஹீரோவாக போகக்கூடிய ஓட்டு தான், தனிச்சு தான் அந்த ஓட்டுக்கு பெருமைன்னு நான் நினைக்கிறேன். மற்றவங்க வேற மாதிரி நினைக்கிறான், அதில் நான் மாறுபடுறேன்.
நிச்சயமா.
நான் நாம் தமிழரின் தன்மையை விஜயகாந்த் மாதிரி கமல்ஹாசன் மாதிரி செல்வாக்கான தலைவர் என் தம்பி சீமான் கிடையாது. துணிச்சலாக வீரமாக பிரபாகரன் பேரை சொல்லி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளையும் அடிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த துணிச்சலுக்கு தான், தனிச்சலோட துணிச்சலுக்கு தான் சீமான் ஜம்பிங்கில் போகிறார். அதான் என் கருத்து.
Okay okay sir. மறுபுறம் வந்து
இன்னொன்று பார்த்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. எடப்பாடி கிட்ட இருந்த தேமுதிகவே வெளியே போகிறாங்க.
டேட்டாவும் அதை தான் சொல்லுது நீங்கள் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக தேமுதிகவால் எடப்பாடி எடப்பாடி கிட்ட எம்எல்ஏ சீட்டு வெற்றி பெற முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாது. வெற்றி பெறல, ரெண்டு தடவை நின்னாங்க பெறல, மூணாவது தடவை நின்னாலும் முடியாது. எடப்பாடி என்ன சொல்றாரு? என்டிஏ கூட்டணியில் பாமக இருக்கு, அதனால பாமக எங்கிட்ட வந்துருவாங்கிறார். ஆனா இவங்கள்ட்டே இருந்த தேமுதிகவுக்கு ராஜ்யசபா கொடுக்கல, பாமகவுக்கு கொடுக்க தயாரா இருந்தார், பாமகவை மதிக்க தயாரா இருக்கிறார்.
நிச்சயமா
ஆனா இவருக்கு ஓட்டே பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால உள்ள விழுப்புரம் சிதம்பரம் ஓட்டு தான். விழுப்புரம் சிதம்பரத்தில் முப்பத்தஞ்சு எடுக்கக்கூடியவர் தேமுதிகவுக்கு பத்து சதவீத வாக்கு குறைவாக தான் கிடைக்குது. அப்போ இவரை நம்பி எப்படி தேமுதிக ஜெயிக்கும்? சரி, இவரை நம்பி பாமகவாது ஜெயிக்குமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயலலிதாவை நம்பியே பாமக ஜெயிக்கல, பத்தொன்பதுல ஜெயிக்கல, இருபத்தொன்னுல சேலம் தருமபுரியில் நாலு சீட்டு ஜெயித்து கடைசியா top of the all Vikravandi. விக்கிரவாண்டியில பத்து புள்ளி அஞ்சை பற்றி பதில் சொல்ல முடியாம எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டார். முப்பத்தாறு சதவீத வாக்கு எடப்பாடிக்கு இருந்தது. சீமான் வந்து அந்த இடைத்தேர்தலை மையமாக வச்சு ராவணனையும் இடும்பவனம் கார்த்திகையும் அப்பாவு சபாநாயகருக்கு எதிராக நடந்த போராட்டத்தை சர்வாதிகாரி சபா அப்பாவுங்கிற போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து பேசினாங்க. பிரேமலதா அம்மையார் கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் அந்த போராட்டம் நடந்தது. போலிங்கில் என்ன நடந்தது? நான் சொன்னேன் போலரைசேஷன் தான் நடக்கும்னு. நான் சொன்னேங்க, அரசியல் விமர்சகர்கள், நடுநிலை நியாயம் உள்ளவன், இந்த பின்னோட்டம் விடக்கூடிய ஆட்கள் எல்லாம் மனச்சாட்சிப்படி சொல்லு. நான் சொன்னேனா இல்லையா? தெளிவாக நான் சொன்னேன், போலரைசேஷன் தான் நடந்தது. எடப்பாடி பழனிசாமியால் இருபத்தி மூணு சதவீத ரெட்டால வாக்குகள் உதயசூரியனுக்கு போறதை தடுக்க முடியல.
நிச்சயமா
naam tamizhar போராட்டத்தை ஆதரிச்சும் ஒரு சதவீதம் தான் வந்தது. பாமகவுக்கு வன்னியர் மட்டும், சி வி சண்முகம் அந்த இதில் உள்ள பத்து புள்ளி அஞ்சுக்குள்ள வன்னியர் மட்டும்தான் போட்டான். அப்போ எடப்பாடியை நம்பி யார் ஜெயிக்க முடியும்?
நிச்சயமா
ஸோ நீங்க கூப்பிடலாம், உரிமை வரவேற்கத்தக்கது.
அது உங்களோட உரிமை.
உங்களுக்கு vote transferring capacity, seat converting capacity எல்லாம் இல்லைங்கிறது தெரியாதா? சீமான் கூட கூப்பிடுறத வரவேற்பார், அதுல தப்பு இல்லை.
ஓகே ஓகே சார். குறிப்பாக வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு, தாவைக்காவே எங்கள் கூட இணையணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இணையிறாங்களோ இல்லையோ, ஒரு வேளை இணைஞ்சா ஒரு கற்பனையாக கேட்குறேன் சார், அதிமுக கூட வந்து தவெக வந்து இணையும் பட்சத்தில் மும்முனை போட்டி அப்படின்னு ஒன்று உருவாச்சுன்னா அது நாம் தமிழருக்கு எந்த அளவுக்கு சார் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒன்று அமையும்?
தவெகவை பாஜகவை வெளியே தள்ளிட்டு சேர்த்துறணும்னு ஒரு மூவ் நடக்குது.
உண்மையிலேயே? ஓ அது
நீங்க சில அரசியல் விமர்சகர்கள் எல்லாமே ஜான் ஆரோக்கியசாமியோட இதில் அவரோட ஏற்பாட்டில் பாருங்க, ரவீந்திரநாத் சாமியை வச்சு செய்யுங்கன்னு கோலத்தனமா ஜோசப் விஜய், நான் யாரு எங்கிருந்து வந்தேன்னு உனக்கு உங்களுக்கு தெரியாது. ஜோசப் விஜய் சுத்த வீரர், தாளிங்கநாடா இருக்க தொண்டன் ஜோசப் விஜய் வச்சு செய்றீங்களா? மிஸ்டர் ஜோசப் விஜய், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மத கலவரம் நடக்கும்போது மக்கள் தலைவர் எம்ஜிஆர் பீஸ் கமிட்டிக்கு வந்திருந்தாரு. அவன் அவன் எம்ஜிஆர்கிட்ட அறிமுகம் ஆகிறதுக்கு பல்லளிச்சுட்டு இருந்தான். அப்போ டைரக்டா எம்ஜிஆர்கிட்ட கேட்டாரு. கலெக்டர், டிஐஜி, ஜேபிஆர் எல்லாரும் அங்க உண்டு களத்துக்குள்ள. இலகணேசன் ஜி, ராமகோபாலன் ஜி, எல்லா முக்கிய தலைவர்களும் அங்க இருந்த இடம். அப்ப டைரக்டா எம்ஜிஆர்ட்ட கேட்கிறாரு, நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் ஒரு சீஃப் மினிஸ்டர், உங்களுக்கெல்லாம் ஒரு போலீஸு, கடல்ல போய் குளிக்கிறதுக்கு இந்துக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கெல்லாம் உங்களுக்கு நீங்கெல்லாம் ஒரு சீஃப் மினிஸ்டரா இருக்கிறீங்க. எது எதுக்காக இந்த மாவட்டத்துக்குள்ள நாங்க வந்து இந்த மாநிலத்துக்குள்ள வந்தோம் தெரியுமா? யார் கடல்ல போய் குளிக்கிறாங்க தெரியுமா? உங்க போலீஸை போக சொல்லியா இந்த மாவட்டத்துல யார் மிஞ்சிராணி பாத்திரலாம். அப்படி கேட்ட தலைவருக்கு தொண்டையா உங்களை மாதிரி அம்மா தாயே உலகத்தை காக்கும் பிரச்சனையே என்னையும் காப்பாத்தம்மா வச்சு செய்யலாம். வச்சு பொழப்புக்காக ஜெயலலிதா காலில் விழுந்து நத்தி சி வச்சு செய்யறான் ஜான் ஆரோக்கியசாமி. பயா ஜோசப் விஜய் நத்தி பிழைச்சது ஊருக்கு தெரியாது.
யாரு யாரை யாரு செய்யறது? மனித நீதிக்கு மனித நீதி, மரியாதைக்கு மரியாதை. இந்த மாதிரிப்பட்ட சில்லற வேலையெல்லாம் நீங்க செய்திருக்குங்கிறத ஜெகதீஸ்வரன் எக்ஸ்போஸ் பண்றான். இனிமேலாவது இந்த சில்லற வேலையை நிறுத்திக்கிடுங்க.
அதான் சார், அந்த மும்முனை போட்டி அமைஞ்சா அது எந்த அளவுக்கு சாதகமாக அமைன்னு கே கேட்க வந்தேன் சார்.
இந்த இடத்துக்குள்ள பாஜகவை தள்ளிக்கிட்டு
தவெக
தவெக உள்ள கொண்டு வர்றதுக்கு ஒரு லாபி ஒர்க் பண்ணுது. உண்மையிலே அது நடந்ததுன்னா அண்ணாமலையும் அதற்கு ஒரு எதிர் அரசியலை பண்றார்.
நிச்சயமா
அண்ணாமலைக்கு எதிர் அரசியல் வந்து சீமான ஸ்ரீலங்காவில் ஒரு லீடர் வந்து மூணு சதவீதத்திலிருந்து ஆட்சியை பிடிச்சிருக்கார்ல, முப்பது சதவீதத்துக்கு வந்த மாதிரி, அதே மாதிரி தலைவர்களுக்கு மக்களை வரவேற்பு இருக்குன்னு அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. ஆடு மாடு மேய்க்கிறதையும் மரமேறி கல் இருக்கிறதையும் அண்ணாமலை சாதகமாக பேசியிருக்கிறாரு. எளிய தலைவர்கள் ஜம்ப் பண்ணுவாங்கன்னு இருக்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலை பேட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா சீமான் சென்ட்ரிக்கா மூணு நாலு விஷயம் அதில் இருக்கு.
நிச்சயமா.
இது அண்ணாமலை சொல்றாருன்னு நினைக்காண்டாம். ஜானாரிக்கசாமி பிஎம்ஓவில் வர்றதை அண்ணாமலை செய்கிறாரு. உங்களுக்கும் அண்ணாமலை தெரியும், செக் பண்ணிடுங்க, கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. மிஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி உங்களுக்கும் அண்ணாமலையே தெரியும், கன்ஃபார்ம் பண்ணிடுங்க, பிஎம்ஓல இருந்து வர்றதை செய்கிறார். ஸோ நீங்க பலம் நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved விஜய ஒரு பெரிய சக்தியாக கருதி, அது ஜானகி சிவாஜி ஐம்பது சீட்டு கொடுத்து ஒண்ணுமில்லாம போச்சு. கையில் வராத ஓட்டை யாருங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அப்படி நீங்க பாஜக மைனஸ், மந்திரி சபையில் பாஜக இடம் கொடுக்கறத விடக்கூடாது அப்படின்னு பாஜகவை கலத்தி விட்டா பதினெட்டு சதவீத என்டிஏ பார்ட்டிஸை சீமான சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணி எடப்பாடியை பதிமூணு சதவீதத்துக்கு தள்ளுறதுக்கு அண்ணாமலை தயாராக இருக்கார். இதைத்தான் அண்ணாமலை முதல்ல சொன்னார். ரெண்டு திராவிட கட்சியில் ஒரு திராவிட கட்சி பதிமூணு சதவீதத்துக்கு போகும்னாரு. எடப்பாடி ரெடின்னா அண்ணாமலை ரெடி, பெரிய கவுண்டர் ரெடின்னா சின்ன counter ready. Politics moves and counter moves. Politics பெரிய கவுண்டர் மூவுக்கு சின்ன கவுண்டர் அடிக்கிற மூவ் தான். இதுதான் ஏன் யதார்த்தம். பார்த்துடலாம், நீங்க கலத்தி விடுங்க, அண்ணாமலை என்ன செய்யறாருங்கிறதையும் பார்த்துடலாம்.
Okay sir, ஓகே சார். அண்ணாமலை இப்படி ஒரு முடிவு எடுக்க போனால் அது வந்து நாம் தமிழருக்கு மிகப்பெரிய சக்ஸஸை வந்து களத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கும் சார்.
சரி, இது வந்து இப்ஸ் அண்ட் பட்ஸ் தான். அவர் பண்ணுனா மோடிக்காக இவர் இது பண்றதுக்கு பிஎம்ஓ இன்ஸ்ட்ரக்ஷன் படி அண்ணாமலை தயாரா இருக்காரு.
இவர் எதிரொலி எதிரொலி
இதைத்தான் இதைத்தான் நான் சொன்னேன். ஜானார் ஜானாரிக்கசாமி இப்போ தெரியுதா, கூலிக்கு வேலை பார்க்கிறவனும் உணர்வு பூர்வமா எதையும் எதிர்பார்ப்பு இல்லாம சாதிக்கணுங்கிற லட்சிய வெறியோடு வேலை பார்க்கிறவனுக்குள்ள வித்தியாசம், கூலிக்கு மாரடிக்கிறவனுக்கும் உணர்வு பூர்வமா இருக்கிறவனுக்குள்ள வித்தியாசம் சரிதா ஜான் ஆரோக்கியசாமி? மிஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி, உங்க டிவிகே ஆட்களை வச்சு தில்லாடித்தனங்களை பண்றீங்களா? உண்மை நேர்மை நாணயம் இருந்தா செஃபாலிசிஸ்டா எனக்கு வந்து ஒரு அட்வான்ஸா மோதிரம் தந்ததை நான் வாங்கினேன், வாங்குவேன், இன்னும் வாங்குவேன். தைரியம் தெம்பு இருந்தா முழு வீடியோ போட சொல்லுங்க. சில்லறத்தனமா சல்லித்தனமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கீங்க. ஜோசப் விஜய் இதை புரிஞ்சுக்கிட்டு சரிப்படுத்தணும்னு ஜோசப் விஜயும் கேட்டுக்கிறேன்.
மீண்டும் வந்து அந்த பெரியார் பிம்பத்தை வந்து உதைக்கணுன்ற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் கையில் எடுத்துக்கிறது வந்து சமீப காலங்களில் வந்து பார்க்க முடியுது. ஈரோடு கிழக்கில் அது மிகப்பெரிய வரவேற்பையும் கையும் கொடுத்தது அவருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அது கை கொடுக்குமா சார் மீண்டும்?
கண்டிப்பா விஜய் சீமான் அந்த இதுல தான் போறார். சீமான் அந்த இதுக்குள்ள தார்ந்து தெள்ள தெளிவாகவே போறாரு. அவருடைய அந்த ஆங்கிள் என்னன்னா, பெரியாரிஸ்டாட்டு வந்து உள்ள லாபம் ஸ்டாலினுக்கு தான் போகும். பெரியாருக்கு பாரத்னா எப்படி பாஜக கூட்டணியில் வாங்கி கொடுத்துடணும்னு கே பி முனுசாமி பயங்கரமாக இருக்கிறார். வாங்கி கொடுத்துட்டு தான் அவர் வேறு வேலையை பார்ப்பார். பயங்கரமாக பயங்கரமாக இருக்கிறார் அவர். அடுத்து விஜய் பெரியார் ஐக்கான்னு சொன்னதும் தந்தை பெரியார் திடலுக்கு போனதும் என்ன பரபரப்பாச்சு. ஸோ மூணு பேருமே பெரியாருக்காக இருக்கிறார். பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணு. பெரியாரோட ஐத்திசாத பண்டிதர் சாதனைகள் குறைஞ்சதில்லை, ரெட்டைமலை சீனிவாசன் குறைஞ்சதல்ல, எம் சி ராஜா தான் முதல்ல மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாருன்னு தமிழ் பெரியார்களை முன்னிறுத்தி சீமான் களமாடுறாரு. இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய திருப்புமுனையாக கூட அமையதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிகப்பெரிய திருப்புமுனையாக கூட அமைய அமையதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா.
ஸோ அண்ணா அன்னைக்கு தேசியத்துக்கு எதிராக திராவிடம் வந்த மாதிரி மூணு பெரியார்களுக்கு எதிராக தமிழ் பெரியார்களை சீமான் முன்னிறுத்துறது வந்து களத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாறுதலை தமிழ் அரசியலில் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை தான் துக்ளக் ஆசிரியர் சோ வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறார். அதில் சீமான் எடுத்த அந்த பதினாறு சதவீத ஓட்டுங்கிறது தமிழகம் முழுக்க பொருந்தும்னு சொல்கிறார். என்னை பொறுத்தளவில் சீமான் இடைத்தேர்தல் நெருக்கடியும் தாண்டி எடுத்த இந்த பதினாறுங்கிறது பொது தேர்தலில் பெரிய அளவு வரும். இது வந்து கருத்து கணிப்பு, புண்ணாக்கு, தெருப்பழுதி எல்லாம் நத்திங், குப்பை குடையில தூக்கி போடுன்னு களம் இதுதான்னு களத்திலிருந்து அது எதிரொலிக்கும். சீமான் களத்துக்குள்ள தமிழ் பெரியார்களை கொண்டு போயிட்டாரு. தமிழ் பெரியாரின் மீது பற்றுதல் கொண்டு வர வாக்குகளை சீமான் எதிர்பார்த்து நிற்கிறாரு. பெரியார் வாக்குகளை எதிர்பார்த்து ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் நிற்கிறாங்க. அதில் ஸ்டாலினுக்கு தான் பெரிய அளவு பெரியார் வாக்குகள் கிடைக்கும், பிற மொழியாளர்கள் வாக்கு கிடைக்குங்கிறது என்னுடைய பார்வை. சீமான் எதிர்த்த செயல நின்று களமாடுறாரு. ஓடுற வெள்ளத்தில் ஓடலை, எதிர்நீச்சல் போடுறாரு. அந்த வகையில் சீமான் வந்து ஒவ்வொரு இஷ்யூவும் நான் இந்த இஷ்யூவில் டைரக்டாக அனுப்பேன், இதனால அவன் என்ன பகைச்சா எனக்கு அதை பற்றி ப கவலை இல்லை. பத்து சதவீத இடஒதுக்கீட்டில் சீமான் தன் கருத்தை சொல்றார். நீ என்ன பெரிய முன்னேறிய ஓகே, இந்த வார்த்தையை தான் அவர் சொன்னார். இடஒதுக்கீடு வேணா என் கூட வந்து இரு.
நிச்சயம்
ஆயிரம் வருஷமானாலும் விஜய்க்கோ ஆதவ அர்ஜுனா ரெட்டிக்கோ ஜான் ஆரோக்கியசாமிக்கோ பெரியார் படத்தை போட்டு இதை சொல்லக்கூடிய துணிச்சல் வருமா? பெரியார் படத்தை போட்டிருக்கல, இதை சொல்லக்கூடிய துணிச்சல் விஜய்க்கு வருமா? ஜோசப் விஜய்க்கு வருமா? ஜான் ஆரோக்கியம் சாமிக்கு வருமா?
வாய்ப்பே இல்லையே சார்.
வாய்ப்பே இல்லை. அப்ப இது மக்களுக்கு தெரியுது இல்ல, இவன் தான் ரியல் ஹீரோ, இவன் தான் ரியல் ஹீரோ, அவன் ரியல் ஹீரோ. ஏமாத்துறான், பொய் சொல்றான், மக்கள் நல்லா அக்கறை இல்லாதவன், பாப்புலாட்டிய அரசியல் வியாபாரம் பண்ண பார்க்கறான். அவன் வரலாறு பச்சோந்தித்தனமான வரலாறு, சிவாஜி சம்பத் வரிசையில் உள்ளவன். பலத்தை நிரூபிக்காமலே விஜயகாந்த் பவன் கல்யாண் மாதிரி பலத்தை பலத்தை நிரூபிக்காமலே கூட்டத்தை காட்டி எடப்பாடியை மிரட்டி சீட்டு வாங்கிடலான்னு பார்க்கறான். மக்களுக்கு தெரியுமில்ல,
எடப்பாடி அவர்களுக்கு தெரியும் இல்லை சார், எப்படி பலம் நிரூபிக்காத ஒருத்தரை வந்து நம்ம கூட கூட்டணி சேர்த்து சீட்டு இவ்வளோ சீட் தரதுன்னு சொல்லிட்டு அவரும் யோசிப்பார்ல சார்.
எடப்பாடியும் தெரிஞ்சவர் தான். ஆனால் நீ அந்த சந்தோஷப்பட்டுக்க, தினமரில் எழுது, கருத்து கணிப்புன்னு அதை சொல்லு, ஏட்டு சுரக்காயை பார்த்து எழுதி அன்டெஸ்டட் not proved. இது தாயா இருபத்தாறுல விஜய்க்கு status, untested not proved. Prove பண்ணிட்டு பேசுங்க. ப்ரூவ் பண்ணாம வித்தை காட்டி மோசடித்தனம் பண்ணி ஃப்ராடுத்தனம் பண்ணி எந்த ஒரு அரசியல் தலைவரையும் ஏமாற்ற முடியாது. சீமானை ஏமாற்ற முடியல, திருமாவளவனை ஏமாற்ற முடியல, ராகுல் காந்தியை ஏமாற்ற முடியல. எடப்பாடியவா ஏமாத்திர போறீங்க? எடப்பாடியவா ஏமாத்திர போறீங்க? ஏமாந்தா எடப்பாடி ஏமாந்துட்டு போறாரு, நல்லது தானே. அவர்கிட்ட கூட இருபது சதவீத ஓட்டுக்கு விஜய்க்கு ஒரு அறுபது சீட்டு கொடுத்தாருன்னா அவருக்கு இருக்கக்கூடிய ஓட்டில் ஒரு அஞ்சு சதவீத ஓட்டை கொடுத்து அவரை பதினஞ்சு சதவீதம் மாட்டு குறைச்சிட்டாருன்னு அர்த்தம்.
அவரே வளர்த்து விடுற மாதிரியும் ஆகிடுன்ற மாதிரி.
அஞ்சு சதவீதம் அவருக்குள்ள ஓட்டை விஜய் கொடுத்துட்டாருன்னு அர்த்தம்.
நிச்சயமா
உன் கையில் வராத ஓட்டை ஒருத்தன் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அறவேக்காட்டுத்தனமா எத்தனை அரசியல் விமர்சகர்கள் பேசிட்டு இருக்கானுங்க, அறவேக்காடுங்க.
பார்க்கும்போதே தெரியுது சார் இந்த மாதிரி நடக்கக்கூடிய சூழல் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் கருத்து கணிப்புகளில் நீங்கள் சொல்கிற மாதிரி மோசடிகள் வந்து பல வந்து கருத்து கணிப்பு மூலமாக வெளியிடுறாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் இது எதிரொலிக்குன்னு வேற நம்புறாங்க. இதெல்லாம் வாய்ப்பு இருக்கா சார்?
அதாங்க சந்தோஷப்பட்டுட்டு போட்டு ரிசல்ட் வரதோட சந்தோஷமா இருங்க. ஆனா ஒண்ணு விஜயை பொறுத்தவரை பரீட்சை எழுதவே வரமாட்டார்,
புரியல சார்.
பரீட்சை எழுதவே வரமாட்டார்.
என்ன சார் இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறீங்க?
ஏங்க அஜித்துக்கிட்ட துணிவு படத்துக்கிட்ட தோத்துருவோன்னு சொல்லி அவர் வந்து எப்பா விஜய் ரசிகர்கள் நண்பர்கள், ரஜினி ரசிகர்கள், கமல் ரசிகர்கள், விஜயகாந்த் ரசிகர்கள், அஜித்து, சூர்யா, விக்ரம் ரசிகர்கள் எல்லாரும் அதை கவனிச்சிடுங்கப்பா. அஜித்துக்கிட்ட துணிவு படத்தில் வாரிசு தோத்துருன்னு விஜய் வந்து என் படத்துக்கு என் படம் தான் போட்டி அப்படின்னார். சீமான் நக்கல் அடிச்சார், என் தம்பி சோர்ல பந்தை போட்டு விளையாடி அவரே ஒத்தையில விளையாடிட்டு இருப்பாருன்னு. அப்ப வாரிசு தான் ஃபேமிலி சென்டிமெண்ட்லேயும் மார்க்கெட்டிங்லேயும் மேலே வந்தது. துணிவோட வாரிசு தான் வெற்றி பெற்றது. விஜய் ரசிகர்கள் அதை வெற்றியாக எடுத்துக்கலாம், அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் விஜய் பயந்தார், துணிவை அடித்து தூக்கிறோமோன்னு பயந்தார். அடுத்து சிவகார்த்திகேயன், நீ ஜான அறிக்கை சாமியை வச்சு மோசடி அறிக்கைகளையும் மோசடி வேலைகளையும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விக்கிரவாண்டியில் என்ன ஈர மண்ணு ஏற்கட்டி சாம்பலுமா இருந்து விக்கிரவாண்டியில் நடுநிலை வைக்கிறங்க மாதிரி ஒரு அறிக்கை விட்டதும் அடுத்த நிமிஷம் சிவகார்த்திகேயன் சீமான வீடு வந்து பார்த்தார்.
நிச்சயமா
நான் உணர்வுபூர்வமாக இந்த நாட்டுக்காக தியாகம் செய்த ஒரு தியாகிக்க மகன், என்னை பொறுத்தளவில் அது சுதந்திர போராட்ட தியாகிக்கு இணை, அவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் சொல்லவும், இவருக்கும் இவர் அடுத்த தலைமுறை தான், கொஞ்சம் தலைமுறை இடைவெளினாலும் அதில் பாதி இடைவெளி இருக்கும்.
நிச்சயம்
அவர் ஐம்பது தாண்டி இருப்பார், இவர் முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்குள்ளே இவர் இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ உடனே கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்தில் சிவகார்த்திகேயன் தான் கிரேட்டஸ்ட்னு ஒப்புதல் வாக்கு கொடுத்து போனவர். கண்டிப்பாக அந்த மூக்கு நான் தான் காரணம். சிவகார்த்திகேயன்கிட்ட அவர் கீழே இறங்கி வர்றதுக்கு நான் தான் காரணம். விஜய் ப்ரோ சிவகார்த்திகேயன்கிட்ட கீழே இறங்கி வர்றதுக்கு காரணம் நாட்டுக்காக தியாகம் செய்த ஒருத்தனுக்கு மகனை நான் தூக்கி பேசினதான் காரணம் விஜய் ப்ரோ. ஓகே, அப்போ அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர் சீமான். துணிச்சலாக இரநூற்றி பத்து நாள் இருக்கும்போது சீமான்கிட்ட தோத்துற உடனே ஓடிடுவார், பார்த்துட்டு இருங்க. சீமான் அந்த இதுக்குள்ள தார்ந்து தெள்ள தெளிவாகவே போறாரு. அவருடைய அந்த ஆங்கிள் என்னன்னா, பெரியாரிஸ்டாட்டு வந்து உள்ள லாபம் ஸ்டாலினுக்கு தான் போகும். பெரியாருக்கு பாரத்னா எப்படி பாஜக கூட்டணியில் வாங்கி கொடுத்துடணும்னு கே பி முனுசாமி பயங்கரமாக இருக்கிறார். வாங்கி கொடுத்துட்டு தான் அவர் வேறு வேலையை பார்ப்பார். பயங்கரமாக பயங்கரமாக இருக்கிறார் அவர். அடுத்து விஜய் பெரியார் ஐக்கான்னு சொன்னதும் தந்தை பெரியார் திடலுக்கு போனதும் என்ன பரபரப்பாச்சு. ஸோ மூணு பேருமே பெரியாருக்காக இருக்கிறார். பெரியார் மண்ணில் பெரியாரே மண். பெரியாரோட ஐத்திசாத பண்டிதர் சாதனைகள் குறைஞ்சதில்லை, ரெட்டைமலை சீனிவாசன் குறைஞ்சதல்ல, எம் சி ராஜா தான் முதல்ல மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாருன்னு தமிழ் பெரியார்களை முன்னிறுத்தி சீமான் களமாடுறாரு. இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய திருப்புமுனையாக கூட அமையதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய திருப்புமுனையாக கூட அமைய அமையதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா.
ஸோ அண்ணா அன்னைக்கு தேசியத்துக்கு எதிராக திராவிடம் வந்த மாதிரி மூணு பெரியார்களுக்கு எதிராக தமிழ் பெரியார்களை சீமான் முன்னிறுத்துறது வந்து களத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாறுதலை தமிழ் அரசியலில் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை தான் துக்ளக் ஆசிரியர் சோ வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறார்.
ஓகே ஓகே சார், இதை தொடர்ந்து இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். ஆயிரம் பனையேறிகளுடன் பனைமரம் ஏற போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கடந்த காணொலியில் வந்து நம்ம பேசியிருந்தோம். தற்போது அது வந்து மிகப்பெரிய பரபரப்பை வந்து அரசியல் களத்தில் வந்து ஏற்படுத்தியுள்ளது. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? இது எந்த அளவுக்கு தாக்குதல் வந்து ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க அரசியல் களத்தில்?
மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்தும். விவசாயிகள் மத்தியிலும் அனைத்து சமூக மரமேறும் தொழிலாளர்கள் மத்தியிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமில்லை, மரமேறும் தொழிலாளர்கள் மட்டுமில்லை, மற்ற நெசவு தொழிலாளிகள், சலவை தொழிலாளிகள், முடிதிருத்தும் தொழிலாளிகள், தச்சு தொழிலாளிகள், இப்படி எல்லா தொழிலாளர்கள் மத்தியிலையும் ஒரு தொழிலாளியாக சீமான் நிற்கிறாங்கிற உணர்வு சீமான் கூட ஐடென்டிஃபை பண்ணி நிற்கும்.
ஓகே சார். ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். மிக்க நன்றி.
நன்றி.